Hello friends, welcome to Velaan Ulagam. இன்றைக்கி பார்த்திங்க அப்படின்னா நம்ம சேலம் கருப்பு ஆடை பற்றி தான் வந்து பார்க்க போகிறோம். ஸோ ரொம்ப கம்மியான காசில் அதிகமான லாபம் சம்பாதிக்கக்கூடிய இந்த சேலம் கருப்பு ஆடுகள் பற்றி தான் இன்றைய பதிவில் வந்து பார்க்க போகிறோம். ஸோ இந்த சேலம் கருப்பு ஆடுகள் பார்த்திங்க அப்படின்னா உடல் முழுசும் வந்து ஃபுல்லாக கருப்பாக இருக்கும். ஸோ இது பார்த்திங்க அப்படின்னா சேலம் சுற்று வட்டார பகுதிகளை, அதாவது கிட்டத்தட்ட பார்த்திங்க அப்படின்னா ஈரோடு, நாமக்கல், கரூர், தருமபுரி, சேலம், அவ் கிருஷ்ணகிரி இந்த மாவட்டங்களில் தான் வந்து அதிகமாக வந்து வளர்த்துறாங்க. ஸோ அந்த ச தட்பவெட்ப சூழ்நிலைக்கு மட்டும் இல்லாமல் மற்ற எல்லா தட்பவெட்ப சூழ்நிலைக்கும் நல்லா வந்து வளரக்கூடியது இந்த சேலம் கருப்பு ஆடுகள். இதில் மெயினாக பார்த்திங்க அப்படின்னா மேய்ச்சலுக்கு ரொம்ப உகந்த ஆடுன்னு சொல்லலாம். ஏன்னா வந்து பண்ணை ஆடுகளை விட மேய்ச்சலுக்கு பண்ணோம் அப்படின்னா இந்த சேலம் கருப்பு ஆடுகள் ரொம்பவே வந்து நல்லா போகும். அதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா இது வந்து இறைச்சி, தோல் மற்றும் உரத்துக்காக வந்து இது ரொம்ப வந்து வளர்க்குறாங்க. இதோட இறைச்சி பார்த்திங்க அப்படின்னா மற்ற ஆடுகளை கம்பேர் பண்ணுறப்போ டேஸ்ட் வகையில் வந்து ரொம்ப நல்லா இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால நிறையா பேர் இதை வந்து விரும்பி வாங்குறாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா இது வந்து நம்ம கெடா வெட்டுறக்கெல்லாம் பார்த்திங்க அப்படின்னா இந்த ஆடுகளை தான் வந்து தேர்ந்தெடுக்கிறாங்க. ஏன்னா கருப்பு ஆடுகள் வந்து இந்த கெடா வெட்டுறக்கு அதிகமாக யூஸ் பண்ணுறாங்க அப்படிங்கிறதுனால இந்த ஆடுகளை வந்து நமக்கு தேர்ந்தெடுக்கிறாங்க. இது பார்த்திங்க அப்படின்னா நம்ம வந்து சராசரியாக ஒரு ஆண் ஆடுகளோ ஒம்பது மாதத்துலேயும் பெண் ஆடுகள் வந்து பத்து மாதத்துலேயும் வந்து இனப்பெருக்கம் செய்கிற மாதிரி வந்து இந்த ஆடுகள் இருக்குது. நீங்கள் மேய்ச்சல் பண்ணிங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து ரொம்ப அதிகமாக வளரக்கூடியது. இதோட உடல் அளவு பார்த்திங்க அப்படின்னா இது வந்து நார்மல் ஆடுகளை விட இது உயரம் வந்து ரொம்ப அதிகமாக காணப்படும். அதாவது நம்ம இதோட சென்டிமீட்டரில் சொல்லணும் அப்படின்னா ஒரு எண்பது சென்டிமீட்டர் வரைக்கும் ஹைட் இருக்கும். அதே மாதிரி நீளம் பார்த்திங்கனாலும் அதிகமாக இருக்கும், ஒரு எழுபது சென்டிமீட்டர் அளவுக்கு நீளம் இருக்கும். ஸோ அதனால் பார்த்திங்க அப்படின்னா இது வந்து ஒரு ஆடுகள்லேயே பார்த்திங்கன்னா பார்க்குறக்கே வந்து ரொம்ப பெருசாக இருக்கும். அதுக்கப்புறம் இதோட சின்ன குட்டி பார்த்திங்க அப்படின்னா நமக்கு வந்து ஒரு ரெண்டுலேருந்து ரெண்டரை ரெண்டரை கிலோவுக்குள்ளே தான் இருக்கும். ஸோ அந்த மாதிரி கிலோவில் தான் நமக்கு கிடைக்கும். இது பெரிய ஆடுகள் பார்த்திங்கன்னா சராசரியாக முப்பத்தெட்டு கிலோ வரைக்கும் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குதுன்னு சொல்கிறாங்க. ஆனால் வந்து ஆவரேஜாக பார்த்திங்க அப்படின்னா கண்டிப்பாக ஒரு இருபது கிலோவாவது மினிமம் வந்து வரும். ஸோ அப்படி பார்க்குறப்போ நமக்கு வந்து நமக்கு அதிகமாக லாபம் தரக்கூடிய ஒரு ஆடை வகையாக வந்து இது இருக்குது. ஸோ ஈஸியாக வந்து நம்ம லாபம் வந்து அதிகமாக சம்பாதிக்க முடியும். ஏன்னா வந்து இப்போவே தெரியும், ஒரு கிலோ வந்து எட்நூறுவாயிலேருந்து ஆயிரரூவா வரைக்கும் நமக்கு ஆடு வந்து விற்பனை ஆகிட்டுருக்கு. அப்போ வந்து இருபது இருபது கிலோ இருபத்தஞ்சி கிலோ எல்லாம் இருந்தது அப்படின்னா எவ்வளோ ரேட்டுக்கு போகும் அப்படிங்கிறத நீங்களே கணக்கு போட்டு பார்த்துக்கலாம். இதில் பார்த்திங்க அப்படின்னா நம்ம வந்து இந்த ஆடுகள் பார்த்திங்கன்னா ஒரே வருஷத்தில் நம்ம ஆடுகள் வந்து டபுள் ஆகும். அதாவது ஆடுகள் பார்த்திங்க அப்படின்னா நம்ம வந்து ஒம்பது மாதத்தில் வந்து குட்டி போடுது அப்படிங்கிற பட்சத்தில் நமக்கு வந்து இது ரெண்டு குட்டி அளவுக்கு போடும். ஸோ மூணு குட்டி போடுறது வந்து ரேர் தான். ஆனால் வந்து கண்டிப்பாக ரெண்டு குட்டி போடுற அளவுக்கு இந்த ஆடுகள் வந்து இருக்கும். ஸோ அதனால் வந்து உங்களுக்கு ஒரு நல்ல லாபம் வந்து கிடைக்கக்கூடிய இந்த சேலம் கருப்பு ஆடுகளை வந்து நீங்கள் வளர்த்தணும் அப்படின்னா நம்ம வந்து வளர்த்தலாம். மெயினாக வந்து இந்த ஆடுகளை வந்து பண்ணையில் வளர்த்துறத விட இதை வந்து மேய்ச்சலில் வளர்த்துறது ரொம்ப சிறப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இதே மாதிரி இன்ஃபர்மேஷன்ஸ் உங்களுக்கு தொடர்ந்து வேணும் அப்படின்னு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.